அதில் தெரிகிற அவ்வளோ பேரும் வந்து இந்த படகு சவாரிக்கு வாரதுக்கு தான் நிற்கணும்.
சரியான சந்தோஷமான ஒரு அனுபவம்.
யாழ் மண்ணில் மிக அருகாமை. இது ஒரு ஆரம்பம் தான். இன்னும் வேற வேற விஷயங்கள் நிறைய இங்க திட்டமிடப்பட்டிருக்கு. இடத்தில் இந்த படகு சேவை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது.
எல்லாரும் கைதாட்டி யாரை வரம் செய்யணும்.
தூரமாக போகிறது, நைட் ஸ்டே பண்ணுற அப்படியான ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இருக்கு.
இந்த பாருங்க ஐயா வடிவா வலிக்கிறார்.
போட்டில் போக நல்ல ஒரு இதமாக இருக்குது.
ஆறுகள்ல எல்லாம் விழுந்து போயெல்லாம் பார்ப்போம், ஒரு அட்வென்ச்சர் அந்த மாதிரியான படகு இருக்கு.
கண்டிப்பா. வணக்கம். யாழ்ப்பாணம் பண்ணைக்கடலுக்கு தான் நிற்கிறேன். இன்றைய தினம் வந்து எல்லாளன் என்ற பெயரில் ஒரு படகு சவாரி. நிறைய மக்கள் வந்து இதை மோட்டிவேட் பண்ணினோம். நிறைய வெளிநாட்டு பயணிகளும் கூட இந்த இடத்துக்கு வரினோம். எவ்வளவு கட்டணம் என்ற விவரத்தை நான் உங்களுக்கு கேட்டு பதிவுறேன்.
எப்படி நாங்கள் இந்த டூரிசத்தை யாழ்ப்பாணத்திலிருந்து உலகளாவிய ரீதியில் கொண்டு போகலாம் என்ற ஒரு செயற்பாடை நாங்கள் செய்யணும் என்று யோசிச்சுட்டு இருந்தோம். வார டூரிஸ்ட்டுக்கு ஆக்டிவிட்டி பேஸ்டான எக்ஸ்பீரியன்ஸ் டூரிசத்தை நாங்கள் கொடுக்கணும் என்று யோசிச்சு இன்றைக்கு எல்லாமே செயற்பாடுகள் சார்ந்த டூரிசத்தை நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறதுக்காக, அதை லான்ச் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் இங்கே கூடியிருக்கிறோம். எல்லா அரசு திணைக்களங்களுக்கும் நாங்கள் நன்றிகளை இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறோம்.
பார்க்கும்பொழுது ஒரு நல்லா இருக்கு பாருங்க. எல்லாரையும் கடலில் இறக்க போய் நம்ம முதல் தடவையாக போட்டு இறக்கி நம்ம பாருங்க. இந்த
வாங்க வாங்க மிஸ் வாங்க.
ரைடர் வந்து தயார் நிலையில் இருக்கிறார் இதை ஏற்றி கொண்டு போகிறதுக்கு.
சக்சஸ் நீங்க Available. Miriam, you can.
Right போய் நம்ம
Yeah.
Okay
Come. See, this is temporary shed now. You have to build.
I will see this alright.
Yeah.
பாருங்க மேடம் ஏறுறாங்க பாருங்க.
வெறும் படகு சேவை மட்டுமல்லாது ஒரு VR class மூலமாக இந்த யாழ்ப்பாணத்தினுடைய சுற்றுலா தலங்களையும் நீங்கள் பார்வையிட முடியும்.
இந்த வாரங்கெல்லாம் வந்து கொண்டிருக்கணும் பாருங்க.
அதுக்கான வாய்ப்புகளும் இங்கே இருக்கின்றன. பயணங்கள் நாங்கள் மிக தூரங்களிலே மிக தூரம் சென்று இதனை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய தேவை எமக்கு இருக்கிறது. ஆனால் தற்பொழுது நமது யாழ் மண்ணில் மிக அருகாமையில் எமக்கான இடத்தில் இந்த படகு சேவை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்பது மிக மகிழ்வான தருணம்.
எல்லாரும் கைதாட்டி யாரை வரம் செய்யணும். ஆரம்ப நிகழ்வு நடந்து கொண்டிருக்கு பாருங்க.
அதனை முதலாவது ஆக இருவரும் சென்று இப்பொழுது வருகை தந்து கொண்டிருக்கின்றனர். இதோ அவர்கள் தங்களது எல்லையினை அடைந்து விட்டனர். அவர்களை வாழ்த்தி கைதட்டி வரவேற்போம்.
பாருங்க நடக்க நிறைய பேர் நின்று மோட்டிவேட் பண்ணினோம் பாருங்க. வந்துட்டினோம். இந்த பாருங்க ஐயா வடிவா வலிக்கிறார். எப்படி இருக்குது ஃபீலிங் பாருங்க. சந்தோஷமா அந்த பொழுதுகளை நீங்களும் சேஃப்டியாக வரலாம். மஞ்சள் போட்டு கேத்திடுங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டார் என்ன. எல்லாரும் இந்த சந்தோஷமான நிகழ்வை மோட்டிவேட் பண்ணினோம். எப்படி ஒரு நிகழ்வு வேணுமென்று சொல்லி அதில் தெரிகிற அவ்வளோ பேரும் வந்து இந்த படகு சவாரிக்கு வாரதுக்கு தான் நிற்கணும். பாருங்க, இந்த தெரியுது கடல்லேருந்து பார்க்கும் பொழுது நிறைய காட்சிகளை பார்க்கலாம். இந்த பாருங்க, யாழ்ப்பாண கோட்டை தெரியுது, இங்காலையெல்லாம் பண்ண பாலம் தெரியுது. எப்படி இருக்கு இந்த அனுபவம் உங்களுக்கு?
சரியான சந்தோஷமான ஒரு அனுபவம். முதல் தரம் யாழ்ப்பாணத்தில் இப்படியான ஒரு சேவையை செய்திருக்கிறோம். நாங்களும் சுற்றுலா பயணிகளை கொண்டு வரோம். நாங்கள் வரைக்கும் யாழ்ப்பாணத்துக்கு வந்தோடனே யாழ்ப்பாணத்துக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்றது எங்களோட வார வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கேட்கிறவன். அப்போ எங்களுக்கு ஒரு நாங்கள் ஒரு சேவையை வழங்கணும் அல்லது ஒரு சர்வீஸை வழங்கணும்னா இங்கே யாழ்ப்பாணத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் கட்டாயம் வழங்கணும்.
நம்ம
இது கட்டாயம் மெரைன் டூரிசத்துக்கு இது ஒரு முக்கியமானது. இதை அவங்க தொடர்ந்து நடத்தணும் என்று நாங்கள் வாழ்த்துவோம்.
அதுவும் யாழ்ப்பாணம் கோட்டைக்கு பக்கத்துல, என்ன தூரம் இல்லாம கிட்டேன்.
தூரம் இல்லாமல், அதாவது எங்களுக்கு மற்ற சுற்றுலா ஸ்தலங்களும் பக்கத்துல இருக்கு.
ஓகே
யாழ்ப்பாணம் கோட்டை பக்கத்துல இருக்கு, முத்தவழி இருக்கு, பக்கத்துல இருக்கிற யாழ்ப்பாண நகரமும் அண்மையில இருக்கு. அப்ப இது வந்து ஒரு முக்கியமான இடமா எதிர்காலத்துல வளர்ச்சி அடையும் என்று நம்புறோம்.
ஓகே, நல்லா சேஃப்டியாக கொண்டு போவோம் நம்ம.
பெஸ்ட்டாக கொண்டு போயிடும்.
மற்றது என்னென்னா, இப்போ உண்மையாக வந்து இப்போ அவங்க நடத்துகிறவங்க சொல்கிறத விட நீங்கள் சொல்கிறதுன்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. என்ன சொன்னால் நீங்கள் போய் அதில் அனுபவிச்சிருக்கீங்க அந்த சந்தோஷங்கள்.
பாதுகாப்பானது.
ஓகே,
மற்றது அவன் கூட்டிக் கொண்டு வரைக்கும் டூர் கைடையும் கூட்டிக் கொண்டு வரீங்க.
கண்டிப்பாக.
அந்த டூர் கைடுக்கு வந்து இங்கிலீஷ் தெரிஞ்ச ஒரு டூர் கைடு. அப்போ இந்த பிரச்சனையும் இல்லாமல் அவன் எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய ஆட்களா இருக்கு.
ஓகே, வெளிநாட்டுலேருந்து வாராக்கள் எல்லாம் இந்த அனுபவங்களை பாதுகாப்பாக எங்கட யாழ்ப்பாணத்தில் அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. 40 விதமான இந்த கடற்கரையில் யாழ்ப்பாணத்திலே நாங்கள் இதை புதுசாக செய்கிறோம். என்ன ஓகே, thank you. இந்த பாருங்க, எல்லாம் இறங்கி கொண்டிருக்கு. இந்த ஒரு நல்ல ஒரு நிகழ்வை வந்து மோட்டிவேட் பண்ணி சர்ப்ரைஸ் பண்ணுறாங்க. பாருங்க பாருங்க எப்படி வராங்க. என்னென்னா அது புதிய நிகழ்வு தானே யாழ்ப்பாணத்தில், அதை மோட்டிவேட் பண்ணணும்னு சொல்லி அவங்களுக்கே தெரியாது இப்படி ஒரு ஏற்பாடு இருக்குன்னு சொல்லி அந்த மூன்று இந்த நிகழ்வுக்கு காரணமான மூன்று இளைஞர்களையும் சர்ப்ரைஸ் பண்ணுறாங்க தான் இவங்கெல்லாம் பாறாங்க. பாருங்க, இந்த அதில் அவங்களும் இப்போ கடலில் போக போகிறாங்களா அவங்க. இந்த பாருங்க, முந்தி அடிச்சு கொண்டு எல்லாரும் இந்த விரும்பி இந்த படகுல இறங்குறத பார்க்கணுமே இருக்கு பாருங்க. இந்த
இங்கால அங்கெல்லாம் போடு, அங்கெல்லாம் போடு. ரைட், அடுத்த இடி விட போதும், இடி விட போதும். தாங்க தாங்க.
அது அந்த இதால் தாங்கிட்டாரு என்ன தம்பி, சிறப்பாக தாங்கிட்டார் அந்த இதால் என்ன கட்டிக்காரன். இந்த வேற நிறைய பேர் வந்து கொண்டிருக்கேன் பாருங்க. இங்கே பாருங்க,
நீங்க.
விரும்பி வந்து எல்லாருமே என்ன. நீங்கள் இந்த போட்டிங்கில் போயிட்டு வந்தால் பெரிய எப்படி என்ன சொல்கிறீங்க?
போட்டில் போக நல்ல ஒரு இதமாக இருக்குது. காலையில் நல்ல தண்ணியில் பட நல்லா குளிருது, நல்ல சுவாத்தியமாக இருக்குது.
குளிர்மையாக இருக்கு.
நல்ல சில்லண்ட காற்று அடிக்குது.
இப்போ எங்க மக்களுக்கு என்ன சொல்றீங்க நீங்கள்?
மக்களுக்கு என்ன சொல்கிறோம்னு சொன்னால், உண்மையிலேயே வந்து இந்த பிரயாணத்தை செய்யும் பொழுது ஒரு மனசில் இருக்கிற பாரங்கள் கவலைகள் எல்லாம் கொஞ்சம் குறையும்.
ஓகே,
கொஞ்சம் மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஒரு மாற்றம் அவங்களோட உள்ளத்தில் தெரியும்.
thank you. Okay, என்ன மாதிரி இந்த சேவை கட்டணங்கள் மற்றது இந்த என்னென்ன இருக்குது இந்த இதுல சொல்லி சொல்ல முடியுமா?
வணக்கம். இன்றைய நாளில் நாங்கள் 4 ஆக்டிவிட்டி கொடுக்குறோம். Kayaking, pedal boat, VR glass experience, மற்ற போட் ரைட். இது ஒவ்வொரு ஆக்டிவிட்டிக்கும் 500 இன்றைக்கு மட்டும் சார்ஜ் பண்ணுறோம். இன்றைக்கு பெடல் போட் வந்து இப்போ வந்து கொண்டு இருக்குது. அது வந்து நாங்கள் தூரமாக போகிறது, நைட் ஸ்டே பண்ணுற அப்படியான ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இருக்குது.
பாருங்க, இதுதான் வந்து டிக்கெட். இதில் எல்லாம் போட்டிருக்கு பாருங்க. யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு சேவையை வந்து தொடங்கி வச்சிருக்கேன் பாருங்க. யாழ்ப்பாணத்தில் முன்னுதாரணமாக இப்படி ஒரு படகு சவாரியை நீங்கள் தொடங்கி வச்சிருக்கிறீங்க. இதனுடைய கட்டணங்கள், இதில் என்னென்ன சேவைகள் இடம்பெறுது, இதை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கண்ணா.
இதில் பொறுத்த வரைக்கும் இதில் வித்தியாசமான முதலாவது அனுபவம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் டூரிசம்னு சொல்கிறது. நீங்கள் இங்கே வந்து நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால், நீங்கள் மீன் பிடிச்சி சாப்பிட்றது, போட்டில் போய் மீன் பிடிக்கிற இடத்த அங்கே இருக்கிற அவங்களோட அந்த போயான்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கே போய் நீங்கள் மீன்களை கேப்சர் பண்ணி செலக்ட் பண்ணி எடுக்கலாம். நைட் கேம்பிங் நின்று அந்த மீன்களை பொறித்து சாப்பிடலாம், சமையலோட செய்யலாம், கடற்கரை beach வாலிபால் விளையாடலாம். இதுக்கான விடயங்களெல்லாம் இது ஒரு வகையான சர்வீசஸ் வந்து இருக்குது டூரிசத்துக்குள்ளே. அதே நேரம் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே உங்களுக்கு boarding சர்வீஸ் இருக்குது. boarding சர்வீஸோடு சேர்த்து வெறும் boarding சர்வீஸ்ன்னு இல்லாமல் நீங்கள் அந்த பெடல் போட் போடுறது, அது அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. அதே நேரம் உங்களுக்கு தெரியும், நாங்கள் அந்த ஆறுகள்ல எல்லாம் விழுந்து போய்க்கெல்லாம் பார்ப்போம், ஒரு அட்வென்ச்சர் படகு ஒன்று இருக்கும், அந்த மாதிரியான படகு இருக்குது.
கண்டிப்பாக
அதில் நீங்கள் பயணம் செய்யலாம். அதே நேரம் ஒரு சுற்றுலாத்துறைக்கு போகிற ஒரு அமைதியான படகுல போய் பயணம் செய்து வரலாம். இது எல்லாமே இங்கே உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு ஆரம்பம் தான். இன்னும் வேறு வேறு விஷயங்கள் நிறைய இங்கே திட்டமிடப்பட்டிருக்குது. உங்களுக்கான சகல சுற்றுலாக்கான சகல பொழுதுபோக்கு அம்சங்களும் கடலோட சார்ந்த அம்சங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இங்கே நீங்கள் வருகை தரலாம். உங்களுக்கான இதனுடைய சர்வீசஸ் பற்றிய தகவல் எல்லாம் எங்களோட வெப்சைட்லேயே தாராளமாக இருக்குது. அதனால இங்கே நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும்.
உங்களோட வெப்சைட்டின் இது இருக்க சொன்னீங்கன்னா
எங்களோட வெப்சைட் இந்த வந்து www.ellalan.lk சகல விவரங்களும் அதுக்கு சகலம் வரும்.
and அடித்தா சகல விவரம் பெறும், ப்ரைஸ்லேருந்து சகலம் பெறும்.
நீங்கள் அங்கே பார்க்கலாம், தொடர்பு கொள்ளலாம்.
ஓகே, இந்த சேவைக்கு வந்து நிறைய பேர் ஆதரவு தெரியும். அதை பற்றி எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? நிறைய
இல்லை, இது உண்மையாக தேவை இருக்குது. இப்போ வடக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு கடலில் ஒரு நல்ல சுற்றுலானா இங்கேருந்து உடனே திருகோணமலை மட்டக்களப்புன்னு தான் யோசிப்போம்.
40% கடற்கரை வந்து எமது வடபகுதியில் காணப்படுகிறது. அதிலும் பெரும்பாலான பகுதி வந்து யாழ் மாவட்டத்தை சுற்றியே அமைந்திருக்கிறது. யாழ் மாவட்டத்தை சுற்றி பார்த்தீர்களானால் ஏறத்தாழ 20 தீவுகள் இருப்பதாக தகவல்கள் கூறுகிறது. அதிலே சப்த தீவுகள் என்று சொல்லக்கூடிய அந்த 7 தீவுகளும் முக்கியத்துவம் பெறுகின்றன. வேலணை, புங்குடுதீவு, நயினாதீவு, காரைநகர், நெடுந்தீவு, அனலைதீவு, எழுவைதீவு. இந்த 7 தீவுகளும் வந்து <clears throat> சப்த தீவுகள் என்று அழைக்கப்படுகிறது. இதை தவிர இன்னும் 15க்கு மேற்பட்ட தீவுகள் எமது பிரதேசத்துக்கு அண்மையிலேயே இருக்கின்றன. அதிலே பல தீவுகள் வந்து மக்கள் வசிக்காத அல்லது மக்களது பாவனைக்கு உட்படுத்தப்படாத தீவுகளாகவே இருக்கின்றன. இவ்வாறான அழகிய கடற்கரைகளில் ஏரிகள், குடாக்கள் என்ற அந்த கடற்கரைகளுக்கே உரிய வகைப்படுத்தல்களில் கன பகுதிகள், பல்வேறுபட்ட பகுதிகள் வந்து நமது பிரதேசத்தில் இருக்குது. அவ்வாறான ஒரு பிரதேசத்தை வந்து சுற்றுலாத்துறை சார்ந்து நாங்கள் சரியாக பயன்படுத்துகிறோமா என்றதுதான் இங்கே இருக்கிற மிகப்பெரிய கேள்வி. அந்த அந்த விடயத்தை வந்து இந்த எல்லாளன் படகு சேவையினர் வந்து தங்களது ஒரு கவனத்தில் எடுத்து இவ்வாறான ஒரு சேவையை வந்து இன்றைக்கு இந்த தொடங்குறதுன்றது நிச்சயமாக ஒரு நீண்டகால அடிப்படையில் வந்து எங்களுக்கு சுற்றுலாத்துறைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரமாகவே அமைகிறது. அது மட்டுமில்லாமல் கடந்த காலங்களோட ஒப்படைக்கல வந்து பார்த்தீங்கன்னா வடபகுதியை பொறுத்த வரைக்கும் இளையோர் வந்து இந்த சுற்றுலாத்துறையில் ஈடுபடுற ஒரு தன்மை வந்து அதிகரித்து கொண்டே போகுது. அது கூட எங்களுக்கு நாங்கள் ஒரு வரவேற்கத்தக்க விஷயமாக பார்க்கிறோம். வெளிநாட்டுக்கு போய்த்தான் உழைக்க வேணும், வெளிநாட்டில் தான் எங்களுக்கான எதிர்காலம் இருக்கென்று நம்பி அதை நோக்கி சிந்தித்து கொண்டு அதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த இளம் சமூகத்துக்கு இவ்வாறான இளைஞர்கள் எடுக்கக்கூடிய இந்த முன்னெடுப்புகள் வந்து ஒரு நம்பிக்கையையும் ஆர்வத்தையும் தாங்களும் இவ்வாறாக ஈடுபடலாம் என்ற ஒரு உத்வேகத்தையும் அளிப்பதாக அமைகிறது. வெளிநாட்டில் போய் அவர்கள் ஊர் பெயர் தெரியாத இடத்துல அந்த காலநிலைகளுக்குள்ள கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய அந்த பணத்தை, அந்த வருமானத்தை ஈட்டக்கூடிய அந்த வருமானத்தை எங்களது மண்ணிலேயே எங்கள் உறவுகளோடு எங்களோடு எங்களது பிரதேசத்திலேயே நாங்கள் வாழ்ந்து கொண்டு பெற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை இன்று இவர்கள் இந்த பிரதேசத்து இளைஞர்களுக்கு தெரிவிப்பதாகவே நான் கருதுகிறேன். அந்த வகையில் இவர்கள் இன்று முன்னெடுக்கக்கூடிய இந்த செயற்பாடானது இன்னும் பலரை இந்த துறைக்குள் இட்டுக்கொண்டு வரும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன்.